உங்களுடன் ஸ்டாலின் போன்ற திட்டங்கள் திமுகவின் விளம்பர நோக்கங்களுக்காக நடத்தப்படுவதாக அண்ணாமலை அவர்கள் கடுமையாக சாடியிருக்காங்க. இந்த நிகழ்வுக்காக ஏழை எளிய மாணவர்கள் படிக்கும் அரசு பள்ளியை பயன்படுத்தியது அதிகார துஷ்பிரயோகம் என்று பொது நலனுக்கு எதிரான செயல் என அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. மாற்று இடங்கள் இல்லாததா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதாவது திருச்சி மாவட்டத்தில் நிகழ்ச்சி நடந்த வேறு இடங்கள் இல்லையா என்றும், ஏன் ஒரு அரசு பள்ளியை தேர்வு செய்தார்கள் என்றும் அண்ணாமலை அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது ஏழை எளிய மாணவர்கள் பயிலும் அரசு பள்ளிதானே என்று திமுகவின் அலட்சிய போக்கை காட்டுவதாக அவங்க விமர்சித்திருக்காங்க. மக்கள் விரோத போக்குக்கான எதிர்வினை, அதாவது திமுகவின் இத்தகைய மக்கள் விரோத போக்குக்கு வரவிருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் சரியான தீர்ப்பை வழங்குவார்கள் என அண்ணாமலை அவர்கள் தனது கண்டன உரையில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க.
என்னைய விட்டு நீங்க கூடிய வர்றீங்களே.
மணிக்கு ஒரு 10-15 மனு கிடக்கு. அதுக்கப்புறம் எத்தனை மனு இப்போ இங்கே வந்து 2 ஆள் 3 ஆள் மட்டும் தண்ணி இருக்கு. இதுக்குள்ள இப்போ தட்டி போட்டுருந்தாங்கன்னா உள்ள கிடக்கிறது நமக்கு தெரியாது.
அண்ணே, எந்தெந்த ஊர் கிடக்கு?
இந்த போட்டிருக்கு ஒரு பாதியில் ஏய், நெல் முடிக்கிற கீழடி பூ வந்து ஏகப்பட்ட இருக்குப்பா.
கீழடி மட்டும்தானா?
ஒவ்வொரு பெட்டிஷன் திருப்பி பாரு, நானே எதுவும் பார்த்துக்கிட்டேன்.
கீழடி, கொந்தளம், மடப்புரம், மேல்ராங்கியம்.
உங்களோட ஸ்டாலின் வந்து ஒரு ஃபோட்டோவோட உள்ளுக்கு அதிகாரி சைனோட இருந்துச்சு. அது தண்ணியிலேருந்து மேலே வந்து எத்தனை.